வகைதான் போட போகிறோம்.
சாதம், ஏழாவது சாதம்.
ஏழாவது சாதம் தான் போட போறோம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ வந்து ஒன் பாட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்றதோட ஒத்த சாதமா இருந்தாலும் எவ்வளவு நமக்கு உடம்புக்கு எவ்வளவு ஹெல்த் வைஸ் என்ன பெனிஃபிட்ங்கிற மாதிரி தான் வெரைட்டிஸ் போட்டுட்டே இருக்கும். 6 வெரைட்டிஸ் போட்டாச்சு.
ம்.
இன்னைக்கு அதுல ஏழாவது ஒரு வகை தான் போட போகிறோம்.
சாதம், ஏழாவது சாதம்.
ஏழாவது சாதம் தான் போட போறோம். இது ஒண்ணுன்னா கதம்ப சாதம்னு சொல்லலாம், காய்கறி சாதம்னு சொல்லலாம்.
கதம்ப சாதமா?
ஆமா, கதம்ப சாதம்னா எல்லாமே ஆட் ஆயிருக்கும் ஸ்ரீயப்பா, எல்லா காய்கள்
அதான் ஆக்சுவலா கதம்ப மாலைன்னு சொல்லுவாங்க, எல்லா பூவும் போட்டு.
மிக்சடு. ஆனா நம்ம வந்து இத வந்து எல்லாரும் இது வந்து என்ன சொல்லுவா, கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவா. அடுத்த படப்பு சோறு கிடையாது. கூட்டாஞ்சோறுனா ஒண்ணு, படப்பு சோறுனா வேற, கதம்ப சாதம்னா வேற. ஓகே, எங்க ஊர்ல வந்து படப்பு சோறு எப்படி பொங்குவாங்க, கூட்டாஞ்சோறு எப்படி பொங்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோல போடலாம்.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம செய்ய போறது கதம்ப சாதம்னு சொல்லுங்க, இல்லைன்னா காய்கறி சாதம். காய்கறியே சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணலாம்.
ஓ,
நான் இன்னைக்கு வந்து குக்கர்ல தான் ரெடி பண்ண போறேன்.
ஓகே.
ஏன்னா குக்கர்னு சொன்னா கொஞ்சம் காய்கள் குழையும், அப்ப பிள்ளைங்க தனித்தனியா எடுத்து வைக்கிற சான்ஸ் இல்லை.
ம் ம்
அதே மாதிரி நான் பெருபெருன்னு செய்வேன், நீங்க கொஞ்சம் குழைவா செய்து விடலாம்.
ம்
அது 2 சாய்ஸ் இருக்கு.
ம்.
ஏன்னா பெருபெருன்னு செய்தோம்னா அதை லைட்டா மேட்சர் வச்சு மசிச்சுட்டோம்னா அதுக்கு லைட்டா குழஞ்சிரும். பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த காய்கறிகள் சோறு பருப்பெல்லாம் தனியா எடுத்து வைக்காது. பேபி ஃபுட்டும் கூட இது.
சரி,
அதுக்கு பருப்பும் நான் அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கேன், ஈக்குவலாவே எடுத்திருக்கேன்.
என்ன பருப்பு?
பருப்பு தான்
ம்
சரியா. அதே மாதிரி எல்லா காயும், சாம்பார் காய், அவியல் காய்கறி எல்லாம் என்னெல்லாம் இருக்கோ, பூசணிக்காயில இருந்து மாங்காய் வரைக்கும் நான் இதுல போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், சீனி அவரைக்காய், ஒரு துண்டு முருங்கைக்காய், தக்காளி எல்லாமே போட்டிருக்கேன்.
ம் ம்
நான் வந்து இந்த ஒரு உலக்க அரிசிக்கு தான் காய்கறி இவ்வளவு எடுத்திருக்கேன்.
ம் ம்
ஏன்னா இதுக்கு வந்து காய்கறி தான் பிரதானம். இந்த சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டை கொடுக்கறதே காய்கறி தான். எப்பவுமே ஒரு உலக்க அரிசின்னு சொன்னா அரை பங்கு இன்கிரீடியன்ட் எடுங்கன்னு சொல்லுவேன். நான் இதுக்கு அப்படி இல்லை, ஒரு உலக்க அரிசி எடுத்தா அதுக்கு மேல நீங்க காய்கறி எடுத்துக்கிடலாம்.
ம் ம்
அந்த சுவை தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்.
ம்
ரெண்டாவது இதுக்கு சின்ன உள்ளி எடுத்திருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து புளி ஊத்தணும்னா ஊத்தணும், ஊத்தாட்டம்னா வேண்டாம்.
சரி
அதாவது கம்பல்சரி கிடையாது. ஆனா நம்ம ஒரு கைப்புளின்னு ஒண்ணு ஊத்தும்போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும், கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து இதை அரைக்க எடுக்க ஒண்ணுமே செய்யாண்டாம். தேங்காய் மசாலுன்னு கிடையாது, தேங்காய் பருப்பு கொஞ்சம் அரிசி ஜீரகம் போட்டு லைட்டா ப்ரௌன் கலர்ல வறுக்கணும்.
ஓ.
வறுத்து பொடிச்சு போட்டாலும் சரி, இல்ல நீங்க அப்படியே ஆடினாலும் இதுல பண்ணலாம். நம்ம நெய் பொடிச்சு போடுவோம். முதல்ல வந்து குக்கர் எடுத்து காய்கறி வசக்கிடுவோமா?
ம்.
குக்கர் காயோட நேரத்தை நான் கழுவிட்டு வந்துடுறேன். ஒரு கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி. நான் இது வந்து அரிசி கழுவி அதில் 1 கப்பு ஊற்றியாச்சு, கூட 1. ஏன்னா நான் வந்து பிறுபிறுன்னு தான் எடுக்க போறேன்னு சொன்னேன், அதனால கரெக்டாக 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இல்லைன்னு உள்ளவங்க கூட 1 கப்புனாலும் சேர்க்கலாம். சரியா? அதே மாதிரி சாம்பார் பொடியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
ம்.
எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வித எப்பவுமே நம்ம Vadamathi Samayalல நான் ஆரம்பிக்கும் போதே சொல்லுது, ஒவ்வொரு கறிக்கும் ஒவ்வொரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணா மட்டுமே அந்த டேஸ்ட் வரும்.
எல்லாத்துக்கும் ஒரு பொடி கிடையாது.
கிடையாது, வைக்கவே முடியாது. ஜீரகம் ஒரு கறிக்கு வைப்போம், நல்ல மிளகு ஒரு கறி. அதுவுமே நல்ல மிளகு கூடுதல் வச்சு அது மீன் குழம்பு வந்துடும். நல்ல மிளகு குறைச்சி வச்சா எங்க ஊர் புளிக்காரி.
ம். ம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்க. இது தேங்காய் எண்ணெய் தான் ஊத்திருக்கேன்னா.
ம்.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோன்னா உள்ளி, என் கைப்பிடி ஒரு கைப்பிடி உள்ளி போட்டுட்டு 4 பல் கூட வந்து சதைச்சு போடுவேன். லைட்டா பொரிஞ்சு வருங்களா? இந்த டைம்ல நம்ம காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிடுவோம். தடியங்காய், வெள்ளரிக்காய் எல்லாமே போட்டுருது. என்னாச்சு?
ம்.
ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து மூடி வைக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிருவோம்.
ம்.
ஏன்னா லைட்டா ஒரு கொதி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடணும். காயும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இது தேங்காயெல்லாம் வறுத்து பொடிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம போடும்போது லைட்டா அது கூட தண்ணி எல்லாம் ஆட் ஆயிருக்கும்.
ம்.
அதனால அது அப்சர்வ் ஆகட்டும்னு சொல்லி தான் நம்ம போட்டோம். இனிமேல் அடுத்தல வந்து எல்லா பொடிகளுமே சேர்க்கணும். பொடி இல்லாதவங்க தேங்காய் கூட வறுத்து பொடிச்சு போட்டுருங்க. எரிப்புக்கு தகுந்த வத்தல் பொடி. எரிப்புக்கு தகுந்தனா இந்த இதுல வந்து கொஞ்சம் எரிப்பு குறைவாவே போட்டா போதும். அடுத்தெல்லாம் கொத்தமல்லி பொடி.
ஒரு கால் என்ன பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவு நல்ல மிளகு பொடி. அதே மாதிரி ஏன்னா ஜீரகம் நம்ம வறுத்து பொடிச்சு போடுவோம், அதனால நான் அதே அளவு ஜீரக பொடி எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி, ஜீரக பொடியும் ஆட் பண்ணலாம் லைட்டா, இல்லைன்னா பெருஞ்சீரக பொடியும் ஆட் பண்ணலாம் லைட்டா, ஒரு ஃப்ளேவருக்கு. ஆனா அந்த மணம் வந்து வெளியே தெரியாது. போட்டு மஞ்சள் பொடி போட்டோமா
ம். அது.
நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். எப்பவுமே நம்ம வந்து எந்த பொடிகள் எல்லாம் ஆட் பண்ணும்போது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லா இருந்தா எல்லாமே கரெக்டா நம்ம ஆட் பண்ணிருக்கோம்னு அர்த்தம். மிளகு பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே. நல்ல மிளகு பொடி, ஜீரக பொடி தள்ளிருங்க. கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி இந்த மூணுமே கரெக்டா ஆட் பண்ணோம் இந்த இதுக்கு அப்படிங்கிற போது இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கலர் வரும். எப்படி இருக்கு?
ம். கண்டிப்பா.
ஓகே, இனிமேல் என்ன செய்யணும்னா அரிசி ஆட் பண்ணிடணும். நான் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இன்னும் உப்பு போடலை. இல்ல இந்த தண்ணி இருக்குல்ல, பருப்பு அளவு கரெக்டா எடுத்து வச்சோம்ல, அந்த தண்ணியை ஊத்தி கொஞ்சமா கைப்புளின்னு சொன்னோம்ல
ம். ம். ம்.
போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது வந்து கொஞ்சம் சூடு வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதுல ஆட் பண்ணலாம். பச்சை தண்ணி ஆட் பண்ணலாம்.
ஆ.
சரியா? இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுரும். அரிசி காய் பொங்கல் கழிஞ்ச அடுத்த பொங்கல் அன்னைக்கு செய்வாங்க.
ஆமா.
நம்ம ஊர்ல செய்ய மாட்டாங்க, கிழக்க உள்ளவங்க செய்வாங்க.
அடுத்த நாள் அந்த காய்கறிகள ஆமா.
பொங்கல் அன்னைக்கு செய்ப்பா.
கதம்.
பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து எல்லாமே காய்கள் வாங்கி சாமி படைப்போம் தெரியுமா?
ஆமா, ஆமா.
எல்லா காய் கிழங்கு வகைகள் எல்லாமே வாங்குவான்.
ஆமா.
அதனாலதான் இந்த மாதிரி கதம்ப சாதத்தை அவங்க ரெடி பண்ணது.
ம்.
நம்ம வந்து உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு துண்டு சீனி கிழங்கும் போட்டிருக்கேன் நான்.
சரி.
இதுல ஒரு சொட்டு தண்ணி இல்லாம எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆயிட்டு வருங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் நம்ம இதுல என்ன செய்யணும், இந்த தண்ணி ஆட் பண்ணணும்.
ம். ம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் செய்யணும். ஏன்னா இதுல வெள்ளரிக்காய், தடியங்காய் எல்லாம் தண்ணிக்காய் எல்லாமே சேர்த்துருக்கனால இந்த சோறுக்கு வந்து ஒரு இலைச்ச டேஸ்ட் வந்துடும். அதனால முதல்ல காய்கறியை ஒரு கால் பங்குல, ஆமா கால் ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். அடுத்தல அரிசி கூட ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். அப்ப தண்ணியெல்லாம் எல்லாமே அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் திரும்பி நம்ம லைட் சூட்ல வெந்நி சேர்க்கும் போது அந்த இலைச்ச டேஸ்ட்டும் வராது, ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாது. இனி உப்பு எரிப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடி ஆன் பண்ணி வச்சோம். இது யார் வந்தாலும் நம்ம விசில் வைப்போம். 3 விசில் வச்சுட்டு ஒரு மீடிய சிம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சு குக்கரை ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னு உண்டுமானா பாட்டில் வைக்கிறதா இருந்தா மீடியத்துல வச்சு வேக வச்சு எடுத்துடணும். சிம்மிலே வைக்காண்டா, ஃபுல் ஃப்ளேம்ல வைக்காம மீடியத்திலே வச்சு எடுத்துடலாம். குக்கர்ல விசில் வராதுன்னா கரெக்டா 15 நிமிஷம். தேங்காய் எடுத்துரு. இது வந்து பச்சை தேங்காய் எடுக்கணும்னு இல்லை, காஞ்ச தேங்காய்னாலும் போதும். தேங்காயும் பருப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் போல சேர்த்துருக்கேன்னா.
ம்.
அடுத்தால கண்டிப்பா அரிசி சேர்க்கணும், அதுவும் ஒரு ஸ்பூன். ஜீரகம் நம்மள்ட்ட பெருஞ்சீரக பொடி இல்லாததுனால நான் ஒரு கொஞ்சமா ஒரு பிஞ்சளவு பெருஞ்சீரகம்
ம்.
பொடி இல்லையில, அதனால பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். அவ்வளவுதான். இனிமேல் நல்லா வறுத்துடணும். நல்லா டார்க் ப்ரௌன் கலர்ல வறுக்காண்டாம். வறுத்து இப்படியே டைரக்டா நம்ம ஆட் பண்ணலாம்,
ம்.
பொடிச்சுனாலும் ஆட் பண்ணலாம். நம்ம லைட்டா ஒரு பொடி பொடிச்சுக்கணும். இருங்க, வறுத்துட்டு வரும்போதே நெய் வந்து லாஸ்ட் ஆட் பண்ணிடலாங்களா. காஞ்ச தேங்காய் ஆனனால நமக்கு சீக்கிரம் வறுத்துட்டோம்,
ஆமா.
பொடிக்கல எடுக்கல, வறுத்துட்டோம்.
போதும்னா இந்த கலர்ல இருந்தா போதும். ஆஃப் பண்ணிடுவோம். இது விசில் வந்ததுக்கு அப்புறம் இது ஆறுன அப்புறம் நம்ம லாஸ்ட்ல பார்ப்போம். இல்ல இந்த பொடி மணத்தி பாருங்க. நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம்.
அவ்வளவு ஸ்மெல்லு.
மணம் என்ன மணம், நம்ம முறுக்கு பொடிச்சு சாப்பிடுவோம்ல ஸ்ரீயப்பா.
ஆ. ஆமா.
இங்க எங்க ஊர்ல எல்லாம் சுத்து முறுக்கு இருக்குங்களா, அது வந்து எப்படின்னா பல்லு இல்லாதவங்க சாப்பிடணும். பல்லு இல்லாதவங்கன்னு இல்ல, ஈவினிங் ஸ்நாக்ஸ்னா மிக்சியில போட்டு பொடிச்சு சீனியும் தேங்காயும் போட்டு சாப்பிட்டோம்னா ஒரு முறுக்கு ரெண்டு முறுக்கு இல்ல 5 முறுக்குனாலும் சாப்பிடலாம், சீக்கிரம் தீர்ந்து போகும்.
சீனி போடுவாங்க. <laughs>
அந்த மணம் இதுல அடிக்கும்.
ஆமா. அந்த தேங்காய் பருப்பு எல்லாம்
பருப்பு எல்லாமே நம்ம இது ஆட் பண்ணதுனால சூப்பரான ஹைலி புரோட்டீனான ஒரு சாப்பாடு.
ம்.
நான் ரொம்ப நைஸா ஒன்றும் பிடிக்கல, இந்த திரிக்கல, கொஞ்சம் பிறுபிறுன்னு. சாப்பாடு ரெடி ஆயிட்டுனா பார்த்துருவோம்னா யார் இருக்கு இங்கே பாருங்கள். இது கொஞ்சம் தண்ணியா இருந்த மாதிரி தான் இருக்கும், ஆனா இறுகிரும்.
ஆமா.
ரெண்டாவது இனி அடுத்த நமக்கு இதுல வேலை இருக்குல்ல, ஸ்டார்ட் பண்ணிரும்.
ஆமா.
எதுக்குன்னா நான் உங்கள்கிட்ட காணிக்கிறதுக்காண்டி இந்த விரிஞ்ச பாத்திரத்தை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா காய் தாளிக்கணும்.
ம்.
பருப்பு உளுந்தெல்லாம் நம்ம போட்டோம், ஆனாலும் ரெண்டு போடணும். போட்டுட்டு கண்ணில்
ம்.
போட்டுட்டு தேங்காய் இந்த நெய்யில போட்டு லைட்டா பண்ணி விடணும்.
ம்.
ஒரு பொடி ஒட்டல்ல வரும்.
ம்.
அதான் எண்ணெய் வந்து இதுல கொஞ்சம் எண்ணெய் நெய்யெல்லாம் சேர்க்கும் போது எந்த நேரம் நம்ம அதை வந்து சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஒரு சாப்பாடு தான் இது. இப்ப பாக்குறதுக்கு அப்படி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழியும் போது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி எடுத்து எங்களுக்கு நேச்சுரல் ரசிச்சு கொடுத்துடலாம். ஏன்னா எல்லாமே நான் காய் தெரியவே இல்லை பாருங்க. பாத்தீங்களா?
நல்லா இருக்கு, மணமா இருக்கு, நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு. அது நான் சூப்பரா இருக்கு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்க வந்து அதை செய்து பாருங்க. குழஞ்சிருக்குன்னு நினைக்காதீங்க, சாப்பிடும்போது சரியா இருக்கும்னா உங்களுக்கு.
ம். இவ்வளோ நான் சாப்பிட்டுட மாட்டேன், கூட வந்து ஒரு வேளை கொடுக்கணும் அளவா.
ஆமா, பிள்ளைகள் தன்மையை நான் என்ன சொல்றேன்னா, நம்ம லஞ்ச் பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் பெரியவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் வந்து கூடுதல் வைக்கிறதுல தப்பு இல்லை.
ஆமா
ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஷேர் பண்ணி நம்ம கொடுக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா
ஏன்னா அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணா மட்டும் நம்ம அவங்க சாப்பாடு டேஸ்ட் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
கண்டிப்பா.
அதுக்காண்டி அவங்கள்ட்ட வாங்கி அப்படிங்கலாம் கிடையாது. இது வந்து ஒரு என்ன ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஒரு ஷேரிங் மாதிரி. அதுக்காண்டி டெய்லி ஒருத்தவங்க கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்க கூடாது. நம்ம இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் செய்யும் போது ஷேர் பண்ணலாம். இது எப்படி இருக்கு, இதுக்கு கொண்டு போகணும்.
கூடுதலா கொண்டு போகணும் கொஞ்சம்.
எப்பவுமே கொண்டு போறது நல்லது. சரியா? இன்னைக்கு இதுக்கு வந்து சூப்பரான மாங்காய் ஊறுகாய். இது நான் போடல, எப்படி குழைவா போட்டிருக்குன்னு பாருங்க.
அதான் மாங்காய் ஊறுகாய் ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்.
ஆனா ஊறுகாயில எந்த சில்வர் ஸ்பூனும் போட்டு வைக்க கூடாது. இனிமேல் இது கூட வந்து பப்படம் போதும். நீட்டா ஊறுகாய் கூட வேணும்னு இல்லை, பப்படம் மட்டுமே போதும்.
நல்லா இருக்கும் சாப்பாடு, ரொம்ப பிரமாதம்.
சாப்பாடு சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து செய்து பாருங்க. நம்ம வடமதி சமையலே ட்ரை பண்ணுங்க தான். வடமதி சமையலே ட்ரை பண்ணுங்க தான். அதாவது நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் அதனால நல்லா இருக்கு அப்படி இல்லை. நீங்க செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும். எது டேஸ்ட் எப்படி இருந்து இல்லை. நிறைய பேர் நமக்கு வந்து நல்ல கமெண்ட் தான், நல்லா இருக்கு, நாங்க செய்தோம், எங்க அம்மாவுக்குள்ள ரெசிபி எல்லாம் சொல்றாங்க. சந்தோஷமா தான் இருக்கு. இப்ப உள்ள ஸ்டார்டிங் லைஃபை ஸ்டார்ட் பண்ண இருந்தாலும் செய்து பார்த்து உங்க கமெண்ட் பாக்ஸ் இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.